செல்வச் செழிப்போ சொத்து சுகமோ இல்லாமல் வாழ்வது ஒன்றும் கேவலமான வாழ்க்கை அல்ல. உண்மையில் கேவலமான வாழ்க்கை என்பது கொஞ்சமும் தன்மானமோ சுயமரியாதையோ இல்லாமல் வாழ்வதுதான். நின்று ரசிக்க, ஓய்வெடுக்க, சிரித்து மகிழ்ந்திட, அழுது தீர்க்க என அத்தனைக்கும் காரணங்களும் சூழல்களும் இருந்தும் வாழ்க்கையில் சிலர் நிற்காமல் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறோம். வேறு வழியில்லாமல் இல்லை. நாம் ஓய்வெடுக்க ஆரம்பித்து விட்டால் நாம் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையின் ஓட்டமும் நின்றுவிடும் என்பதால். யாரும் எதையும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் இந்த நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்துதான் பெற்றுக்கொள்ளவே முடியும். அதை வேறு யாரிடமும் தேடுவது பயனற்றது. தான் ஒரு கண்ணாடிக்கல் அல்ல, வைரக்கல் என்று உணர்ந்தவர்களை தேடுங்கள். அவர்கள் மட்டும்தான் உங்களை உயிராக நேசிக்கக்கூடியவர்கள். 10 பேரை எதிர்த்து நின்று சண்டையிட்டு வெல்பவனை விட 10 பேருடன் சமாதானமாக செல்பவன்தான் உண்மையான வீரன். கடுமையான வார்த்தைகளை பேசி ஒருவர் மனதை காயப்படுத்துவதும் ஆயுதங்களை கொண்டு ஒருவரை காயப்படுத்துவதும் மட்டும் வீரம் என்று நினைத்து விடாதீர்கள். அந்த நேரத்தில் நமக்குள் எழும் கோபத்தை அடக்கிக் கொண்டு அமைதியாக கடந்து செல்வதே நாம் அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனைதான். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் எல்லோரிடமும் ஒளிவு மறைவில்லாமல் பேசிவிடவும் முடியாது, பழகிவிடவும் முடியாது. அதற்காக எல்லாவற்றையும் மறைத்துக் கொண்டும் நாம் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது. நாம் மறைக்கும் உண்மைகளை விட சுமையான பாரம் வாழ்க்கையில் வேறு எதுவும் இல்லை. ஏமாந்து போவதிலும் ஒரு நன்மை உண்டு. ஏமாற்றுபவரை அறிந்து தெரிந்து ஏமாறுவது அற்புதமான அனுபவம். வாழ்க்கையில் இனி யாரிடமும் ஏமாறாமல் இருக்க அது நிச்சயம் ஒரு நல்ல பாடத்தை கொடுக்கும். ஆனால் நம்மை முழுவதுமாக யாரிடமும் தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும். நாம் வாழும் இடத்தில் என்ன விளைகிறதோ அதையே சாப்பிடுங்கள். அதுதான் நமது ஆரோக்கியத்திற்கான ஒரே வழி. நம்மோடு வாழ்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து வாழுங்கள். அதுதான் நம் நிம்மதிக்கான ஒரே வழி. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்வில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு அன்பான சொற்களை உறவுகளோடு பரிமாறினோம் என்பதே முக்கியம். வாழ்க்கை வசதிகளால் மட்டும் ஆனதல்ல, வார்த்தைகளாலும் ஆனது என்பதை உணருங்கள். சுயநலமாக இருப்பது ஒன்றும் பெரிய தவறல்ல. சுயம் என்கிற நாம் நலமாக இருந்தால்தான் மற்றவர்களுக்கு நம்மால் உதவிகரமாக இருக்க முடியும். சுயநலம் என்பது தான் மட்டுமே நலமாக வாழ்வது அல்ல, நாமும் நலமாக வாழ வேண்டும் என்பதே சுயநலம். பேசும்போது பயப்படாதீர்கள், பயப்படும் போது பேசாதீர்கள். பயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளும் பயத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகளும் தவறாகத்தான் இருக்கும். மனிதர்களுக்கு கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவுக்கு மூளை வேலை செய்வதில்லை என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. நீங்கள் கோபத்தில் இருக்கும்போது முடிந்தவரை எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கோபத்தில் அவசரப்பட்டு கடுமையான வார்த்தைகளை கொட்டி விடுபவர்களை விட அமைதியாக இருந்து கோபத்தை வெல்பவர்களே எல்லோருடைய இதயத்திலும் இடம் பிடிக்கிறார்கள்.
யாரோ ஒருவரிடம் தலைகுனிந்து வாழ்வதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொண்ட நாம் நம்மை நேசிக்கும் குடும்பத்தாரிடம் அவமானப்படுவது ஒன்றும் பெரியதல்ல என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். நாம் விழும்போதெல்லாம் நம்மை தாங்கி பிடிப்பது நம் குடும்பம்தான் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. சந்திப்பவர்களையெல்லாம் நட்பு கணக்கில் சேர்த்து விடாதே. விளைகிற பயிரில் களைகளும் உண்டு. தூற்றி எடுத்து மனதில் நிரப்ப பழகிக்கொள். தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அதில் உண்மையான நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். நீ எப்போதும் நீயாகவே வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். அதற்கெல்லாம் கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை. அதை நீ விரும்பியபடி வாழ்ந்து கடந்து செல். மற்றவர்களுக்காக உன் குணங்களையும் நடத்தைகளையும் மாற்றிக்கொண்டே இருந்தால் கடைசி வரை உனக்கான வாழ்வை நீ வாழவே முடியாது. இங்கு உனக்காக யாரும் எதையும் மாற்றுவதும் இல்லை, உன்னை யாரும் புரிந்து கொள்வதும் இல்லை என்ற உண்மையையும் தெரிந்து கொள். நீயே நீதிபதியாக இருந்து உன் நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து இது சரி இது தவறு என்று பகுத்தறிந்து நீ எடுக்கும் முடிவே சரியான முடிவாக இருக்கும். மற்றவர்களின் யோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் தவறில்லை. மற்றவர்களின் முடிவுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அதுவே நீங்கள் எடுக்கும் மிகப்பெரிய தவறான முடிவாக இருக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்களை தவிர வேறு யாரும் உங்கள் சூழலில் இருந்து யோசிக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நடந்த எந்த சம்பவங்களையும் மறக்க வேண்டும் என்று முயற்சி செய்யாதீர்கள். நடந்து முடிந்தவற்றை மறக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. எதையெல்லாம் மறக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் மறக்க வேண்டும் என்று மறந்து விடாமல் நினைத்துக் கொண்டேதான் இருக்கிறீர்கள். நடைமுறை வாழ்க்கையில் மனதில் பட்டதையெல்லாம் கோபத்தில் அப்படியே கொட்டி தீர்த்து விடுகிறோம். கேட்பவர் மனம் அதை அப்படியே பதிவு செய்து கொண்டு அல்லாடுகிறது. கோபத்தில் நாவை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பழக்கப்படுத்தலாம். அது கொஞ்சம் சிரமம்தான், ஆனால் அது அற்புதமான தவம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நண்பர்களுடனும் குடும்ப உறவுகளுடனும் சேர்ந்து பேசுவதை பழக்கமாக்கிக் கொள். அதுதான் நல்ல வாழ்க்கைக்கான சுவாச காற்று. முடிந்த அளவு உதவி செய்வதை தினசரி பழக்கமாக்கிக் கொள். அதில் கிடைக்கும் மகிழ்ச்சியே தனி. அந்த மகிழ்ச்சியை ஒரு முறை அனுபவித்து விட்டால் உதவி செய்வது நமது தினசரி பழக்கமாகிவிடும். உதவி செய்வதற்கெல்லாம் எந்த பலனையும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் இயற்கை இலவசமாக தரும் காற்றால் தான் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மூச்சு காற்றுக்கு காசு கொடுக்கும் நிலை வந்தால் இங்கு எல்லோருக்கும் மூச்சு முட்டத்தான் செய்யும். உடைகளை மாற்றிக்கொள், நடைகளை மாற்றிக்கொள். தடைகள் பல வந்தாலும் குணங்களை மட்டும் மாற்றிக்கொள்ளாதே. குணம்தான் மனித வாழ்வின் அச்சாணி. நம்மை நேசிப்பவர்களை நாம் என்ன செய்வது? நம்மை நேசிப்பவர்களுக்கு நாம் என்ன செய்வது? இவை இரண்டுக்கும் ஒரே ஒரு வழி, நாமும் அவர்களை நேசிப்பதுதான். நேசத்தை விட ஒரு சிறந்த மொழி இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை.
எப்படி சுற்றி வந்தாலும் பணம் வாழ்க்கையின் முக்கிய பொருள்தான். ஆனால் அது எதற்கென்று புரிந்து கொள்ளுங்கள். அது நமக்கு வசதியை தரும், ஆனால் நல்ல வாழ்க்கையை தந்துவிடாது. எவ்வளவு பணமும் செல்வமும் இருந்தாலும் எளிமையான வாழ்க்கையை வாழ நாம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நம் குறைகளையும் வேண்டுதல்களையும் எதுவும் பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொள்பவர்களிடமிருந்துதான் நமக்கான மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கிடைக்கிறது. அதனால்தான் கோவில்களில் கூட்டம் அலைமோதுகிறது. உங்களிடம் மற்றவர்கள் தங்களின் இயலாமைகளையும் குறைகளையும் சொன்னால் அதை அமைதியாக கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் அதை எதிர்பார்ப்பதும் இல்லை. அவர்களுக்கு தேவை அப்போதைக்கு அவர்களின் குறைகளை கொட்டி தீர்க்க ஒரு ஆள், அவ்வளவுதான். பழக்கமில்லாத புதிய சூழலில் வாழ ஆரம்பிக்கும் போது இயல்பான சூழ்நிலைக்கு வர நீண்ட காலம் ஆகிறது. திக்கு தெரியாத காட்டில் கண் கட்டியபடி நடப்பதைப் போல். காரணம், புதிய உறவுகளின் மேல் நம்பிக்கையும் அன்பும் இல்லாததுதான். பேசாமல் திறந்த மனதோடு வாழ முயற்சி செய்யுங்கள். அப்போதுதான் நீங்கள் நீங்களாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் உறங்குங்கள், ஆனால் தினமும் சூரியன் உதிப்பதை மட்டும் பார்த்து விடுங்கள். அப்போது நீங்கள்தான் இந்த உலகிலேயே அழகியவர்களாக உணர்வீர்கள். நீ எவ்வளவு வேண்டுமானாலும் பகலில் ஓடு, வியர்வை சிந்தி உழைத்திடு, ஆனால் இரவில் 7 மணி நேரமாவது கண்மூடி உறங்க பழகிக்கொள். உன் எதிர்கால கனவுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ உன் ஆரோக்கியத்தை களவு போகாமல் பார்த்துக்கொள். ஆரோக்கியத்தை பறிகொடுத்து விட்டால் நீ உன் இலக்கை அடைய முடியாது. அப்படியே இலக்கை அடைந்து விட்டாலும் அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ முடியாது. மனதில் 1000 காயங்கள் இருந்தாலும் அதை காரணம் காட்டி சோகத்தில் மூழ்கி இருக்காமல் சிரிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு சிரிப்புதான் சிறந்த மருந்து. சிரிப்பு ஒரு தொற்று நோய், விரைவில் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை பரப்பக்கூடியது. இதுநாள் வரை உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்ததெல்லாம் போதும். இனி உங்களுக்காகவும் வாழுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துங்கள். மனதை அமைதிப்படுத்த தினமும் தியானம் செய்யுங்கள். பறவைகள், பிற விலங்குகள் மற்றும் மரங்கள் உட்பட அனைத்திடமும் கருணையும் அன்பும் காட்டுங்கள். வாழும் வாழ்க்கை வலி நிறைந்ததாக மாறிவிடுவதை விட வாழ்க்கையில் சில வலிகளை நீங்களே ஏற்படுத்திக் கொள்வதுதான் இங்கு அதிகம். எந்த உறவையும் எந்த நட்பையும் விரும்பி ஏற்றுக்கொள்வதற்கு முன் அவர்களால் நமது வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிவிடும் என்று மட்டும் நினைக்காதீர்கள். நீங்கள் இதுவரை அனுபவிக்காத வலிகளை கூட நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளும் அந்த அன்பானவர்கள்தான் தரப்போகிறார்கள்.
உங்களோடு பழகும் உறவு, நட்பு எவரிடமும் உங்களை பற்றி எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து விடாதீர்கள். அதுவே உங்களை வாழ்க்கையில் பின்னடைய வைத்துவிடும். எல்லோரிடமும் எளிமையாய் இருங்கள், அதில் தவறில்லை. ஆனால் எல்லோரிடமும் வெகுளியாய் மட்டும் இருந்து விடாதீர்கள். சிலர் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் அழித்துவிட்டு உங்கள் வாழ்க்கையை இருளாக்கி விடுவார்கள். யார் மீதும் அதீத கற்பனையோடு பழக வேண்டாம். அப்படி பழக துவங்கும் போதுதான் நம்முடைய கற்பனைகள் உடைந்து அவர்களின் குறைகள் கொப்பளித்துக் கொண்டு நம் முன்னால் வந்து நிற்கும். அதுவே சங்கடத்தை கொடுத்துவிடும். அதையும் மீறி பழகிவிட்டால் அவர்களின் குறைகளை பெரிதுபடுத்தி பார்க்காதீர்கள். குறையில்லாத மனிதர்களே இல்லை. நம்மிடமே ஏகப்பட்ட குறைகள் கொட்டி கிடக்கின்றன. குறைகளை பார்த்தால் எல்லாம் குற்றமாகத்தான் தெரியும். நிறைகளை பார்த்தால் மட்டும்தான் நமக்கு நிம்மதி கிட்டும். நீங்கள் சந்திக்கும் எல்லா மனிதர்களின் புன்னகையும் அன்பின் வெளிப்பாடு என்று நம்பிவிடாதீர்கள். எல்லா புன்னகையிலும் அன்பு மட்டுமல்ல, கோபங்களும் விரோதங்களும் துரோகங்களும் கலந்திருக்கிறது. குழந்தைகளிடம் மட்டும்தான் இன்னமும் கலப்படமில்லாத புன்னகை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் கூடவே இருந்து கொண்டு குழி பறித்து விடாதீர்கள். பேசக்கூட நேரமில்லை என்று ஓடுகிறவனுக்கு தன்னுடைய தோட்டத்து மலரை கூட ரசிக்க தெரியாது. நாம் வாழ்வதற்காக நமக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கண்டுபிடித்தவர்கள் எவரும் இல்லை. யாருடைய நேரம் எப்போது முடிவுக்கு வரும் என்று யாருக்கும் தெரியாது. துடிப்போடு இருக்கும் போதே உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுங்கள். எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். மனிதனின் மனம் கொடுக்கும் வரைதான் பாராட்டும். கொடுப்பதை நிறுத்திவிட்டால் பகையாக்கும். அதனால் எப்போதோ யாரிடமோ பெற்ற சிறு உதவியை கூட மறந்து விடாமல் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை திருப்பி கொடுத்துவிடு. நீ இல்லாமல் நான் இல்லை என்ற அதீத ஆசை வார்த்தைகளுக்குள் சிக்கிவிடாதீர்கள். அதே வார்த்தைகளை கொண்டு நீங்களும் மற்றவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள். நம்பிக்கையோடு பேச வேண்டும் தான், ஆனால் அதைவிட முக்கியம் மற்றவர்களுக்கு நம்பிக்கை வரும்படியாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதே. உங்கள் இல்லமும் உங்கள் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் பிடிவாத குணத்தை எரித்து விடுங்கள். பிடிவாத குணம் கொண்டவர்களை பிடித்தவர்கள் மிகவும் குறைவாகத்தான் இருப்பார்கள். அவர்களையும் இழந்துவிட்டு தனிமையில் தவிக்காதீர்கள். இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் எதுவும் இல்லை. பணத்தை தேடி ஓடு, ஆனால் பணம் மட்டுமே எல்லாவற்றையும் சரி செய்துவிடும் என்று நினைக்காதே. வாழ்க்கையில் அன்பு அதைவிட முக்கியம். அது இல்லாமல் பணம் மட்டுமே நிறைய இருந்துவிட்டால் வாழ்க்கை மலராது. இப்படித்தான் வாழ்வேன், இது எனது பழக்கம், யாருக்காகவும் என்னை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்றெல்லாம் நினைத்துவிட்டால் வாழ்க்கையில் புதிய சூழல்களும் புதிய அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். சிலவற்றை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள், முடியாவிட்டால் அனுசரிக்க பழகுங்கள்.
எல்லோருக்கும் உண்மையாக இருக்கிறேன் என்று நினைத்ததையெல்லாம் பேசிவிடாதே. பல சமயங்களில் மற்றவர்களுக்கு நீ மட்டும்தான் வேண்டும், உன் உண்மை அல்ல. உறவினர்கள் மத்தியில் கொடுக்கல் வாங்கல் எப்போதும் கொஞ்சம் குறைவாகவே இருக்கட்டும். அது கொஞ்சம் உயர்ந்தாலும் கசக்கும், தாழ்ந்தாலும் கசக்கும். சில சமயம் கையும் கொடுக்கும், சில சமயம் காலையும் வாரிவிடும். உப்பு நிறைந்த கடலில் வாழும் மீனுக்குள் உப்பு கலப்பதில்லை. அதுபோலவே உன் வாழ்வில் எப்போதும் துன்பப்படுத்தி பார்ப்பவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் தரும் எந்த துன்பங்களும் உனக்குள் புகுந்து விடாதபடி பார்த்துக்கொள். பயணிக்கும் போது மௌனமாக இருந்து கொண்டு பயணிக்காதீர்கள். அருகில் உள்ளவர்களோடு நட்பாக பார்த்து பேசி சூழலை இயல்பாக மாற்றிவிடுங்கள். எப்போதும் யார் பேசத் துவங்குவது என்பதுதான் யோசனையாய் இருக்கும். புன்னகையோடு நீங்களே பேசத் துவங்குங்கள். உங்கள் ஒவ்வொரு பயணமும் பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் மறக்க முடியாததாகவும் இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் படுகின்ற காயங்களை பார்த்து இன்னொருவன் சிரிக்கிறான் என்றால் நீங்களும் அவனை பார்த்து அப்போதே சிரித்துவிட்டு கடந்து செல்லுங்கள். வாழ்க்கையில் இதுவரை காயங்களை சந்திக்காதவன்தான் இன்னொருவரின் காயங்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருப்பான். அவன் மற்றவர்களுக்கு தந்த வலியின் ஆழத்தை அவனே அறிந்து கொள்ள அவனும் காயப்பட்டு கலங்கி நிற்கும் காலம் விரைவில் வரும். அன்பு என்பது நாம் விரும்பும் போது செய்வதல்ல, நம்மை நேசிப்பவர்களுக்கு குறைவில்லாமல் நாம் கொடுத்து கொண்டே இருப்பது. அன்பாயிருப்பதை விட ஒன்றாக வாழத் தொடங்கிய பின் மனம் விட்டு பேசத் துவங்கு. தினம் ஒரு சொல் புதிதாக பேசு. அன்பு பெருகும், வாழ்க்கை மகிழ்ச்சியாய் நகரும். வாழ்க்கையில் வரும் சில நெருக்கடிகள் பலரை குறை காண வைத்து விடுகிறது. குறைகளே இல்லாதவர்களோடு வாழ்ந்தால் வாழ்வே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் ஒருவரிடம் உள்ள குறைகளை பார்ப்பதை விட அவரிடம் உள்ள நிறைகளை பார்த்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். மரியாதை என்பது வேறு ஒன்றுமல்ல, நம்மை எப்படி மற்றவர்கள் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நாம் பிறருக்கு தருவதுதான் உண்மையான மரியாதை. யாருடைய சுயமரியாதையையும் நீங்கள் தகர்க்க நினைக்காதீர்கள். உங்களுடைய சுயமரியாதையையும் மற்றவர்கள் சீண்டி பார்க்க அனுமதிக்காதீர்கள். உன் குடும்பம் மட்டும்தான் உன்னை தடையின்றி நேசிக்கும் உண்மையான uravugal. மற்ற எல்லோருடைய நேசமும் உண்மை என்று எளிதில் நம்பிவிட முடியாது. ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள், உன்னிடம் செல்வமும் சம்பாத்தியமும் இருக்கும் வரைதான் மற்றவர்களின் நேசமும் சாத்தியம். சிறிது காலம் செல்வமும் சம்பாத்தியமும் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால் தெரியும் எது நிழல் எது நிஜம் என்று. இந்த உலகில் மற்றவர்கள் உன்னை உயிராய் நேசிப்பதற்கு கூட செல்வமே அடிப்படை என்பதை உணர்ந்து கொள். சும்மா இருப்பதை விட இயங்கிக் கொண்டே இருப்பது முக்கியம். தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கொண்டே தூங்க பழகு. இல்லை என்றால் நாம் செத்து விட்டதாகச் சொல்லி நம்மோடு இருக்கும் சிலர் நம்மை மண்ணுக்குள் அடக்கமே செய்து விடுவார்கள்.
வாழ்க்கையில் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, நமக்கு கிடைத்த இடத்தில் கிடைத்ததைக் கொண்டு மகிழ்ச்சியோடு இருப்பது. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத எவ்வளவோ நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்கவே முடியாது. வாழ்க்கை ஒரு மகத்தான பயணம். அதில் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியோடு கடந்து செல்லுங்கள். நாம் என்ன சாதித்தோம் என்று மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவதை விட நாம் நமக்கான வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்தோம் என்பதே உண்மையான சாதனை. இல்லாததை பற்றியும் இயலாததை பற்றியும் சிந்தித்து வாழ்வை வீணடிப்பதை விட கிடைக்கும் அழகான தருணங்களை அனுபவித்து கடப்பதே மிகப்பெரிய சாதனைதான். வாழ்க்கையை வாழ்ந்து கடக்காமல் வாழ்க்கை முடியும் வரையிலும் எதையெதையோ தேடிக்கொண்டே இருக்காதீர்கள். உங்களுக்கு வாழ்க்கை ஒரு புதிராகவே இருக்கும். தேடிக்கொண்டே இருப்பதை நிறுத்திவிட்டு இருப்பதையும் கிடைத்ததையும் வைத்து ஆனந்தமாக வாழ பழகியவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் இன்பமாகவே இருக்கும். உறவுகளிடம் உங்களின் அன்பை உறுதியாக காட்டுங்கள். நீங்கள் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்பதற்காக உங்களின் பிடிவாதத்தை காட்டாதீர்கள். அது உங்களுக்குள் பிளவைத்தான் உண்டாக்கும். உங்கள் மனதை எப்போதும் மழலையைப் போல் வைத்திருங்கள். அப்போதுதான் யார் தரும் கவலைகளும் உங்களை தொட்டுக்கூட பார்க்காது. ஒரு குழந்தையைப் போல இந்த பிரபஞ்சத்தை பார்ப்பதுதான் உண்மையில் பேரின்பம். தெரியாதவர்களிடம் கூட வணக்கம் சொல்லும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். எல்லோரிடமும் இல்லை என்றாலும் உங்களை கண் பார்த்து செல்பவர்களுக்கு இதை செய்து பாருங்கள். முதலில் உங்களை எல்லோரும் கிண்டல் செய்வார்கள். பின்னாளில் உங்களிடம் வணக்கம் பெற்றவர்கள் உங்களை திரும்பவும் கண்டதும் முதலில் அவர்கள் வணக்கம் சொல்லிவிட்டு நீண்ட நாட்கள் பழகியவர்களைப் போல உங்களிடம் பேச ஆரம்பிப்பார்கள். எது ஒன்றையும் நீங்கள் தந்தால்தான் பெற்றுக்கொள்ளவே முடியும். அன்பையும் மரியாதையையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு ஒருபோதும் தயக்கம் காட்டாதீர்கள். நீங்கள் கொடுப்பதை விடவும் அதிகமாக பெற்றுக்கொள்வீர்கள். பகையாளியாய் இருப்பதை விட நகையாளியாய் இருப்பது மேல். பகையாய் இருப்பது எதிரிக்கு மட்டுமல்ல, நமக்கும் துன்பம்தான். எவரையும் எதிரியாக நினைக்காதே, நட்பாக வைத்துக் கொள்வதே சிறந்தது. அப்போதுதான் உங்கள் மனம் எப்போதும் லேசாகவே இருக்கும், வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்து விடுங்கள். இல்லை என்றால் முதலில் உங்களை அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள், அடுத்து நீங்கள் தவறானவர் என்ற பட்டம் சூட்டி எல்லோர் மத்தியிலும் அவமானப்படுத்தி அதில் இன்பம் காண முயற்சிப்பார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி விலகி இருப்பதுதான் நமக்கு நல்லது.
சண்டையிடும்போது அமைதியாயிருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் என்று அர்த்தம் அல்ல. வார்த்தைகளை விட்டால் உறவு பிரிந்துவிடும் என்பதை உணர்ந்தவர்கள். நம் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் நம்மை எதிர்த்து நிற்கும் உறவுகளை சந்திக்கும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை என்று. காயங்களை தந்தவர்களிடம் நீங்கள் காரணங்களை கேட்காதீர்கள். அவர்கள் சொல்லும் காரணங்கள் நம்மை இன்னும் காயப்படுத்தும். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. ஓய்ந்து அடங்கிய பிறகுதான் தெரியும் அது ஏற்படுத்திய சேதங்கள் எவ்வளவு என்று. பிரச்சனைகளை தவிர்க்க சிலரிடம் கேள்விகள் கேட்கக்கூடாது. சிலரிடம் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது. எதிர்பார்ப்பதும் தவறு, எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதும் தவறு. சிலரிடம் நம் எதிர்ப்பை வெளிக்காட்டுவதும் தவறு. ஒரு முறை பேசுவதற்கு இருமுறை யோசி. ஏனென்றால் வாழ்க்கையில் எதுவும் சில காலம்தான். இதில் யாருடைய மனதையும் உன் கடுமையான வார்த்தைகளால் காயப்படுத்தி ஒரு நன்மையும் அடைய முடியாது. எல்லா விதமான தேவையற்ற கேள்விகளுக்கும் சிறந்த பதில் கண்டுகொள்ளாமல் அமைதியாக கடந்து போவதுதான். அமைதியாக போவதை வைத்து ஒருவரை கோழை என்று நினைத்து விடாதீர்கள். வார்த்தைகளை விடுவதை விட அமைதியாக கடந்து போவதற்குத்தான் நிறைய மன உறுதியும் பக்குவமும் தேவை. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமேதான் காயப்படுத்திக் கொள்கிறோம். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய பெரிய தானம் நிதானம்தான். ஒருவரை குறை சொல்வதற்கு முன் ஒரு முறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். பிறகு யாரையும் குறை சொல்லவே உங்களுக்கு மனம் வராது. எதையும் கடந்து செல்ல பழகிக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. மனிதர்களின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சிலரின் மௌனங்களுக்கும் உண்டு. ஒருவரின் அன்பு கிடைக்காமல் போனால் வருந்தாதீர்கள். மாறாக உங்கள் அன்பை பெறும் தகுதி அவர்களுக்கு இல்லை என்று நினைத்து கொண்டு கடந்து செல்லுங்கள். சிலரை கடந்து சென்று விடு, இல்லை என்றால் கண்டுகொள்ளாமல் சென்று விடு. அப்போதுதான் வாழ்க்கையை ஆனந்தமாக அனுபவித்து வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ இரண்டு வழிகள்தான் உண்டு. ஒன்று, எல்லோரிடமும் அன்பாயிருங்கள். இல்லாவிட்டால் அன்பானவர்களோடு நீங்கள் இருந்து விடுங்கள். ஒருவர் செய்கின்ற நல்ல செயல்களை பாராட்ட முன்வராத நாக்கு அவர்கள் செய்யும் குறைகளை கூற மட்டும் முன்வந்து நிற்கிறது என்பது வெட்கக்கேடானது. ஒரு அளவிற்கு மேல் யாரிடமாவது நீங்கள் இறங்கிப் போகிறீர்கள் என்றால் உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம்.
உங்கள் கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, உங்களை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதமும் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கொஞ்சம் கோபமும் இருக்கத்தான் செய்யும். ஒருவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உண்மையாகவே விட்டு விலகி விடுங்கள். உங்கள் தேவைகளுக்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து யாரையும் ஏமாற்றாதீர்கள். உண்மைகளுக்கு கனம் அதிகம், அது காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, அதனால் அது காற்றில் எல்லா இடங்களுக்கும் எளிதாக பரவிவிடும். நமக்கான ஆறுதல் என்பது எப்போதும் நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும் தான் அது. பெற்ற உதவிகளுக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் மட்டும்தான் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். இப்போதெல்லாம் உறவுகள் கண்ணாடியைப் போல ஒரு முறை உடைந்தால் ஒட்டப்படுவதில்லை, மாற்றப்படுகின்றன. நல்லவனாய் இரு, ஆனால் கொஞ்சம் கவனமாய் இரு. உலகின் அத்தனை ஏமாற்று பேர் வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடுகின்றனர். பெரும் கோபத்திலும் ஒரு பெண்ணிடம் கெட்ட வார்த்தையை பயன்படுத்தாமல் பேசுவதில் உள்ளது ஒருவரின் ஆண்மை. எல்லா பெண்களுக்கும் கிடைத்து விடுவதில்லை தனக்காக கண்ணீர் சிந்தும் அளவிற்கு ஒரு ஆணின் உண்மையான அன்பு. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி ஒருபோதும் நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் உன் பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும் என்பதை நினைவில் வை. கொஞ்சமும் பாசமே இல்லாதவர்களிடம் கோபத்தை காட்டாதீர்கள். உங்கள் கோபத்திற்கான காரணத்தை அவர்களால் ஒருபோதும் புரிந்து கொள்ளவே முடியாது. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றைக்கும் மறந்துவிடாதே. சிலர் மேல் உள்ள அதிக அன்பினால் நமக்கு கண்ணீர் வரும். சிலருக்கு இவர்கள் மேல் ஏன் இவ்வளவு அன்பு வைத்தோம் என்று கண்ணீர் வரும். சில உறவுகள் யோசித்து பேச வைக்கும், சில உறவுகள் பேசியதை யோசிக்க வைக்கும். ஆனால் சில உறவுகள் பேசவே யோசிக்கும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அலட்சியப்படுத்தப்படும் இடங்களில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரியதுதான் என்றாலும் உன் தன்மானம் அதைவிட பெரியது என்பதை உணர்ந்து கொள். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்பதே உண்மை. ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அதை நேரடியாக அவர்களிடமே சொல்லிவிடுங்கள். கூடவே இருந்து அவர்களை அலட்சியப்படுத்தி தானாக விலகி போகட்டும் என்று நினைக்காதீர்கள். இதே நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரலாம். வாழ்க்கை ஒரு வட்டம்.
எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ அவமானப்படுத்தியதோ அந்த உறவு உன்னுடன் இருக்க தகுதியில்லை என்பதை இறைவனே உனக்கு உணர்த்துகிறான் என்பதை புரிந்து கொள். ஆறுதல் சொல்கிறார்களே என்று உங்களின் அனைத்து ரகசியங்களையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஆறுதல் என்ற பெயரில் உங்கள் ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் பச்சோந்திகள்தான் இந்த உலகில் அதிகம் வலம் வருகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்த தவறை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். விரைவில் அதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதீர்கள். அதை எப்போதும் சரி செய்யவே முடியாது. அன்பும் புரிதலும் இருக்கும் இடத்தில் நீ சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். உன் மீது அன்பு இல்லை என்றால் நீ அழுது புலம்பினாலும் அது அவர்களுக்கு நடிப்பாகத்தான் தெரியும். நீ எந்த தவறும் செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தி விளக்கம் கூறிக்கொண்டிருக்காதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைகளுக்கும் அவர்களே கற்பனையில் ஒரு கதையை உருவாக்குவார்கள். விடையே இல்லாத கேள்விகளும் தீர்வே இல்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்துக் கொண்டே கடந்து செல்வதில்தான் உள்ளது சாமர்த்தியம். ஒருவரின் செயல் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களிடம் கோபப்பட்டு வார்த்தைகளை விடுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்ளுங்கள். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் படிப்பிலோ பணத்திலோ அல்லது அறிவிலோ அல்ல, மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில்தான் உள்ளது. உன் மதிப்பை பிறர் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஆனால் உன் மதிப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்குத்தான் இருக்கிறது என்பதை நினைவில் வை. எப்போது உங்கள் மௌனம் மற்றவர்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லையோ அப்போதே புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களுக்கு முக்கியமானவர் இல்லை என்று. எது ரசிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் சலிப்படைந்துவிடும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் வெறுக்கப்படும். எது அற்புதமானது என்று போற்றப்பட்டதோ அதுவே ஒரு நாள் குப்பையாகவும் போகும். முதலில் சொல்கின்ற எல்லா வார்த்தைகளும் கடைசி வரை அப்படியே தான் இருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். இங்கு மனிதர்களே மணிக்கு ஒரு முறை மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லா காலத்திலும் அப்படியே இருக்கும் என்று ஒருபோதும் நம்பிவிடாதீர்கள்.